வணக்கம் எங்கள் குலதெய்வமான ஸ்ரீ மருதவானர் ஸ்ரீ அன்பு பெரியால் துணை ஸ்ரீ முருகன் துணை சொல்ல சொல்ல இனிக்குதடா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ள சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்ட பெருமை கொண்டது முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் பெயர் பாடும் உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும் உலகில் ஆடும் உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும் யுகங்கள் எல்லாம் சந்திக்கும்போது யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது உன்முகமரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா முதுமை வராது குமரா சொல்ல சொல்ல இனிக்குதடா அழகன் எந்த குமரன் என்று மனமொழி கூறும் உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும்போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உண்ணருள் என்றோ கந்தா உண்ணருள் என்றோ முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா ముగన్ తుని నీ